ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, காட்டன் சில்க் ஃபேப்ரிக்கில் அழகாக த்ரெட் ஒர்க்கில் பார்டர் வச்ச சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். அதுவும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்லைங்க. எட்நூறுரூவா மதிப்புள்ள சாரியை வெறும் நானூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இதில் நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour light grey colour சாரீக்கு ரெட் கலரில் பார்டர், மெரூன் கலரில் முந்தி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் டசர் கலர் சாரீக்கு மெரூன் கலரில் முந்திங்க, அதே ரெட் கலரில் பார்டருங்க. இந்த டசர் கலர் சாரீக்கு ரெட் கலரும் மெரூன் கலரும் எப்போவுமே ஒரு தனி அழகு தாங்க. இதெல்லாமே ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணால் போதும், ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதே இல்லைங்க. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. எடுத்தோமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு தாங்க சிம்பிளாக இருக்கும். அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி இந்த புடவையெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ஒரு கிளாசிக் லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. ஏன்னா ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் தாங்க. அதனால தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக உடுத்திக்கலாம், மடமடன்னு இருக்காதுங்க மடிப்பெடுக்க வராமல். கலர்ஸும் அப்படி தாங்க, எல்லா கலருமே ரொம்ப அழகான கலருங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் ராமர் கலர் சாரீங்க. இந்த ராமர் கலர் சாரீக்கு மெரூன் கலரில் பார்டர் முந்தி கொடுத்துருக்கோங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. அடுத்து நம்ம பார்க்குறது ரெட் கலரும் இல்லாமல் மெரூன் கலரும் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேடுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank.